ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி பன்னிரெண்டாம் திருமொழி. தலைவி அதாவது ஆண்டாள் கண்ணன் உள்ள இடத்திற்கு எல்லாம் தன்னை கொண்டு விடும்படி உற்றாருக்கு உரைத்தார். கண்ணன் எங்கெல்லாம் இருந்தானோ அங்கெல்லாம் கொண்டு போய் என்ன கொடுங்கோ அப்படின்னு அந்த தலைவி சொல்கிற மாதிரி இருக்கிற பாசுரம். பாசுரம் எப்படி? முதல் பாசுரம் இப்படி: மற்றிருந்தீர்க்கு அறியலாகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்றிருந்தாளை ஒழியவே போய் பேர்த்து ஒரு தாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தா மற்களம் அடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமின். மற்றிருந்தீர்கட்கு அறியலாகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்றிருந்தாளை ஒழியவே போய் பேர்த்து ஒரு தாயில் வளர்ந்த மற்பொருந்தா மற்களம் அடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமின். வடமதுரையில் கொண்டு போய் என்னை விடுங்கள்னு சொல்கிறான். முதல்ல மற்றிருந்தீர்கட்கு அறியலாகா, மற்றிருந்தீர்கள் என்னுடைய எண்ணத்தை புரிந்து கொள்ளாத மற்றவர்களுக்குன்னு அர்த்தம். மற்றன்னா பதில் வச்சுட்டுருக்கான்னு அர்த்தம், மாற்றம் சொல்லுவான். மற்ற என்னிடம் வே என்னிடமிருந்து வேறுபட்டவர்களுக்கு, என்னிடமிருந்து வேறுபட்டவர்களுக்கு அறியலாகா, அவர்களுக்கு புரியாது, அவர்களால் அறிந்து கொள்ள முடியாது. மாதவன் என்பதோர் அன்பு தன்னை, மாதவன் மேல் இருக்கிற என்னுடைய பிரியத்தை பக்தியை மற்றிருந்தீர்களுக்கு அறியலாகா. அதான் புரியுதா? அது மாதவன் என்பதோர் அன்பு தன்னை மற்றிருந்தீர்கட்கு அறியலாகாது, அதான் அர்த்தம். அர்த்தமாயிட்டு உங்களுக்கு? உற்றிருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம், இப்படி மாதவனிடம் பக்தி கொள்ள, பக்தியில் உற்றிருக்கிற, பக்தியோடு இருக்கிற எனக்கு நீங்கள் பேசுவதெல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை. ஊமையும் செவிடரும் பேசிக்கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். அர்த்தமாக ஒன்றும் கா உண்மையாகவே கம்யூனிகேஷனே இருக்காது. யார் என்ன சொல்கிறான்னு தெரியாது. அப்படி ஒருத்தரால் ஒன்றும் சொல்ல முடியாது, ஒருத்தரால் கேட்க முடியாது. அப்படிங்கிற போது எப்படி இருக்கும் அந்த என்ன சொல்கிறது, அந்த அந்த வார்த்தை பரிமாற்றம் அப்படி தான் இருக்கும் என்னோட நீங்கள் பேசுகிறது. உற்றிருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்றிருந்தாளை ஒழியவே போய், பெற்றிருந்த தன்னை பெற்ற தேவியை விட்டுவிட்டு போய் பேர்த்து ஒரு தாயில் வளர்ந்த, பிறந்த அன்றைக்கே அந்த ராத்திரியே பேர்த்து வடமதுரையிலிருந்து புறப்பட்டு போய் ஒரு தாயில் வளர்த்த இன்னொரு தாயான யசோதையினுடைய கிரகத்தில் ஆய்ப்பா ஆயர்பாடியில் வளர்ந்த நம்பி. அர்த்தமாக உங்களுக்கு? பெற்றிருந்தாளை ஒழியவே போய் பேர்த்து ஒரு தாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தா மற்களம் அடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமின். வடமதுரைக்கு கண்ணனும் பலராமனும் போனான். அக்ரூரர் கூட்டின்னு போனார். கம்சனன் கம்சன் இவர்களை அழிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறான். அந்த மற்களம், அந்த ச மல் சண்டை மல்யுத்தம் போடுற அந்த இடத்துக்கு மற்பொருந்தான். இன்னும் மல்லர்கள் வரவில்லை. கண்ணன் தயாராக போயிட்டுருக்கான் சண்டை போடுறதுக்கு. ஆகையினால் அந்த மல்லர்கள் இன்னும் வராத வருவதற்கு முன்னே போயிட்டான் மற்களத்தில். அதாவது சண்டைக்கு அவ்வளவு தயாராக இருந்தான் கண்ணன். அதாவது அவ்வளவு நம்பிக்கையோட அந்த மல்லர்களை அழிக்கக்கூடிய வல்லமை நமக்கு இருக்கிறது என்கிற அந்த நம்பிக்கையில் மல்லர்கள் வருவதற்கு முன்னாலேயே அந்த மல்யுத்தம் நடக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்தான். அதுதான் சொல்கிறார், மற்பொருந்தா மல்லர்கள் இன்னும் வந்து சேராத மக்களமடைந்து அடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமின். இப்படியாக இருக்கிற அந்த வடமதுரையில் போய் என்னை உய்த்திடுங்கோள். அதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாமா? மற்றிருந்தீர்கட்கு அரியலாகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்றிருந்தாளை ஒழியவே போய் பேர்த்து ஒரு தாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தா மற்களம் அடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமின். ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.